நெல்லை மாவட்டம் ராஜவல்லிபுரம் அழகிய கூத்தர் திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்ற ஆனித் தேரோட்டம். திரளான பக்தர்கள் அரோகரா முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருநெல்வேலியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது ராஜவல்லிபுரம் செப்பறை அழகிய கூத்தர் திருக்கோவில். சிவபெருமான் நடனமாடிய ஐந்து சபைகளில் தாமிர சபையாக இந்த கோவில் சிறப்பு பெற்றது. இந்த கோவிலில் கூரைகள் செப்பு தகடுகளால் வேயப்பட்டதால் தாமிர சபை எனவும் அழைக்கப்படுகின்றது. தாமிர சபை கோவில் வாசலில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்து படிகள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களை ஆளும் பஞ்சாட்சரத்தை குறிப்பதாகும். இந்த தாமிர சபையின் மண்டபத்தில் உள்ள நான்கு தூண்கள் ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களை குறிப்பதாகும். அழகிய கூத்தரின் மேல் விதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள எட்டு சட்டங்கள் அணிமா, மகிமா, இலகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசித்வ, வசித்வ ஆகிய அஷ்டமா சித்திகளை குறிப்பதாகும். ஐம்பெரும் சபைகளில் தாமிர சபை அமைந்துள்ள இந்த செப்பறை ஆலயத்தில் தான் பூலோகத்தின் முதல் நடராஜர் வடிவம் இருக்கிறது. மேலும் நடராஜர் தேரில் எழுந்தருளி உலாவரும் சிறப்பு வாய்ந்த தலங்கள் சிதம்பரம் மற்றும் செப்பறை மட்டுமே ஆகும். இந்த கோவிலில் மார்கழி மாதம் மற்றும் ஆனி மாதம் என ஆண்டுக்கு இரு முறை தேரோட்டம் நடைபெறும். இந்த ஆண்டு ஆனி மாத திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் சாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான ஒன்பதாம் நாள் திருவிழாவான இன்று தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி இன்று காலையில் செப்பறை அழகிய கூத்தர் சாமிக்கு பல்வேறு அபிஷேகங்களும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி தேரில் எழுந்தருளல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் தேரை வடம் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் நான்கு ரத வீதிகளில் சுற்றி வந்தது. இதனையொட்டி பக்தர்கள் அரோகரா, சிவ சிவா என முழக்கங்கள் எழுப்பியவாறு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்ட நிகழ்ச்சியான நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.